ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்றார்கள், சுத்தி வர சஹாபாக்களும் இருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்ப்பதற்காக வேண்டி சில சிறுவர்கள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வலப்புறத்திலே உட்கார்ந்து விட்டார்கள். தூர பிரதேசத்திலிருந்து ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பால் கொஞ்சம் கொண்டு வந்து கொடுத்தார். யா ரசூலல்லாஹ், பால் கொஞ்சம் கொண்டு வந்திருக்கிறேன், குடிங்க யா ரசூலல்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷமாக அந்த பால் எடுத்தாங்க. எடுத்து முதலாவது மிடரை அவர்கள் குடித்தார்கள். இரண்டாவதாக யாருக்கு கொடுப்பது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத் வலதிலே இருந்து ஆரம்பிக்க வேண்டும். ஆனா வலது பக்கம் இருக்கிறது சிறிய பிள்ளைகள், இடது திசையிலே இருப்பவர்கள் எல்லாம் பெரும் பெரும் சஹாபாக்கள், பெரும் பெரும் தியாகிகள் இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கிண்ணத்தை எடுத்து அந்த சின்ன பிள்ளைகளிடத்திலே கேட்டார்கள், இதனை யாரிடத்தில் கொடுக்க? அந்த சிறிய பிள்ளைகள் சொல்லியது, எங்களுக்கு தந்துட்டு நீங்க மத்த வேலையை பாருங்கன்னு சொல்லி கிண்ணத்தை வாங்கிடுது, பிள்ளைகள் குடிச்சிட்டு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த இடத்துல நினைக்கல, பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் இங்க இருக்கிறாங்க, அதனால அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க குடிச்சு மிஞ்சினதை இந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கும்னு நினைக்கல. வலது பக்கம் சிறிய பிள்ளை இருந்தாலும் வலது பக்கத்தில் கொடுக்க வேண்டும் என்பது ஒரு சட்டம். அந்த வலது பக்கத்தில் சிறியவனாக இருந்தாலும் அவனுடைய உரிமைகள் மதிக்கப்பட்டு அதனை கொடுத்தே ஆக வேண்டும். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சிறுவர்களுக்கு அதனை கொடுத்து விட்டார்கள். இதுதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை. எவ்வளவு ஒரு அன்பு, எவ்வளவு பெரிய உரிமை. இன்றைக்கு அங்க இங்க எல்லாம் பெருசா பேசுறாங்க, சிறுவர் தினம் 5 ரூபாய் சொக்லேட்டை கொடுத்தா முடிஞ்சா சிறுவர் தினம். பிள்ளைகளை கூப்பிட்டு ஒரு ஃபங்க்ஷன் வச்சு ஒரு டொஃபியா கொடுத்தா முடிஞ்சா சிறுவர் தினம். மேலான சகோதரர்களே, சிறுவர் தினம் ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, அந்தந்த நிலையங்களில் நடத்தப்படுவது அல்ல, வைபவங்கள் வைத்து நடாத்தப்படுவது அல்ல, தான் இருக்கக்கூடிய இடத்திலே எல்லா நேரத்திலும் செய்ய வேண்டிய ஒன்று. சிறுவர்களுடைய உரிமை, சிறுவர்களுடைய உள்ளங்களை வென்று நாங்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை கொடுக்க வேண்டும். அன்பான வார்த்தைகளை பேச வேண்டும்.